மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது நின்ற நிலையில இருக்கக்கூடிய கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள்லாம் பார்த்துடலாம். இதை வந்து அமர்ந்த நிலையிலையும் பண்ணலாம். ஆனால் ஒரு சிலது மட்டும் தான் வந்து கொஞ்சம் நின்றுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்மளை ஒவ்வொரு அந்த ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம தளர்வு பண்ண போகிறோம். இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம ஆசனம் செய்யறதுக்கு கொஞ்சம் வந்து சுலபமாக இருக்கும். இப்போது என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு பயிற்சி வந்து கைகள் இந்த மணிக்கட்டு சொல்லுவாங்க, இந்த விரிஸ்ட்டு சொல்கிறோம், அதுக்காக வந்து நம்ம பண்ண போகிறோம். கால் நல்லா நேராக நின்றுக்கோங்க. நின்றுட்டு கொஞ்சம் வேணால் இடைவெளி வச்சுக்கோங்க. காலுக்கு ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம், ரொம்ப வந்து விரித்து வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கால் இருந்தால் மட்டும் போதும். இப்போ கைகளில் வந்து எல்லா விரலுமே அப்படியே நல்லா மூடிக்கோங்க. நல்லா இறுக்கமாக அப்படி மூடிட்டு கை கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த வெளி பக்கமாக இப்படி கொண்டு போகிறோம். மணிக்கட்டை மட்டும் நம்ம தான் பண்ண போகிறோம். கைகளுக்கு மட்டும்தான் வேலை. போயிட்டு அப்படியே வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். இப்போ நல்லா அப்படி உள்ளுக்கு இப்படி கொண்டு வர போகிறோம். மறுபடியும் 2 3 4 5 6. இதை மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு 20 முறையாக தான் நீங்கள் செய்யணும். ஒரு வாட்டி செஞ்சு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு 6 பண்ணோம். அது மாதிரி நீங்கள் ஒரு 10 அந்த மாதிரி பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த இதுக்கு போகலாம். இது எப்படின்னா ஃபுல்லாக நல்லா இந்த வரைக்கும் போகணும். ஆனால் கை வந்து மடங்கக்கூடாது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கை மடங்கக்கூடாது. இந்த மணிக்கட்டு மட்டும் இப்படி போயிட்டு அப்படியே இப்படி திரும்ப இப்படி வரணும். அப்போ தான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தளர்வு கிடைக்கும். அதுக்காக தான் அப்படி சொன்னோம். இது வந்து பயிற்சி 1. அடுத்தது வந்து பயிற்சி 2. பயிற்சி 2ல் என்ன பண்ண போகிறோம்னா, கைகள் வந்து இப்படி நிறைய இப்படி தூக்கிட்டு கை விரல்கள்லாம் இப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்ண போகிறோம், கை விரல்ல மட்டும் இப்படி மூடிட்டு இப்படி திறக்க போகிறோம். மூடிட்டு திறக்க போகிறோம். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து நம்ம அப்படியே இப்படியும் கூட செய்யலாம். ஆனால் வந்து நம்ம கை இப்படி தூக்கி வச்சுட்டு இப்படி நம்ம செஞ்சாதான் நமக்கு வந்து இந்த தோள் பட்டைக்கும் இந்த வந்து இந்த ஆர்ம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வர்றதுக்காக தான் நம்ம கைகளை வந்து சைடில் இப்படி நீட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம இப்படி வந்து விரல்ல வந்து மூடி மூடி இப்படி திறக்கிறோம். எல்லாத்துக்குமே சேர்த்து பண்ணுறதுக்காக அப்படி வரும். இப்போது பயிற்சி 3 ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதே மாதிரி கைகள் மூடிட்டு இப்போ வந்து நேர் பக்கமாக இப்படி கொண்டு போயிட்டு இப்படி பின்னாடி வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பயிற்சியில் பண்ணும்போது இப்படி சைடில் வச்சுட்டு இப்படி பண்ணுவோம். இப்போ அடுத்தது வந்து இப்படி நேராக வைக்கணும். நேராக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி திரும்பும், உங்களுக்கே நல்லா வந்து தெரிஞ்சிருக்கும். சைடில் வைக்கும் போது இப்படி பண்ணுவோம். இப்போ இப்படி வரும்போது நேராக வச்சுட்டு இப்படி பண்ண போகிறோம். நல்லா இப்படி பின்னாடி இப்படி வரைக்கும் இப்படி கொண்டு போகணும். 2 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகள் வந்து நல்லா வந்து இப்படி மேலே இப்படி தூக்கிட்டு இப்படி ரெண்டு கை ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நடுநிலையில் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கை மட்டும் அப்படியே வந்து இப்படி ஓப்பன் பண்ண போகிறோம். நல்லா உங்கள் மார்பு பகுதி வந்து நல்லா விரியும். ரொம்ப பின்னாடி கொண்டு போக தேவையில்லை. நம்ம ஒரு சைடு அளவுக்கு வந்தால் மட்டும் போதும். மறுபடியும் வந்துமே இது நேராக கொண்டு வந்துருங்க. இப்போது இடது கையில் வந்து பண்ண போகிறோம். நல்லா வந்து உங்கள் மார்பு பகுதி விரியணும். ஒரு பக்கத்துக்குள்ள மார்பு பகுதி விரியணும். இன்னொரு முறை இடது பக்கம், வலது, இடது. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகள் வந்து இந்த பக்கவாட்டில் வந்து இப்படி தூக்க போகிறோம். அப்படியே வந்து கை வந்து இப்படி கீழே இறக்க போகிறோம். இந்த பறவைகள் பறக்கிற மாதிரி அந்த இது இருக்கும் இல்லையா, இறக்கை இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். கைகள் மேலே தூக்கி தூக்கி பண்ணணும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தோள்பட்டையில் இருக்கிற வந்து தசைகள் வந்து நல்லாவே வந்து தளர்வடையும். 3 4 5 6. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ஒரு கை வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு சைடில் வந்து இப்படி வந்து பெண்ட் பண்ண போறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உங்களால் முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணணும். இப்படியே உங்கள் மார்பு பகுதி இப்படி நேராக இருக்குன்னா இப்படியே தான் சைடில் வந்து பெண்ட் பண்ணணும். உங்கள் முன்னாடி வந்துட்டு வந்து குனியக்கூடாது, அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வந்துடலாம். இப்போது இடது பக்கம் இடது கையை மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து சைடில் வந்து பெண்ட் பண்ண போகிறோம். இது இடுப்பு பகுதிக்கு வந்து நல்லா தளர்வு கிடச்சிரும். கைகளுக்குமே வந்து நல்லா தளர்வு கிடச்சிரும். 2. இப்போ வந்து இடது பக்கம் பண்ணலாம். இன்னொரு முறை கை நல்லா மேலே தூக்கிட்டு காதை ஒட்டி கையை வச்சுட்டு அப்படியே வந்து சைடில் பெண்ட் பண்ண போகிறோம். இந்த கையை அப்படியே வந்து இப்படி கீழே இறக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் நல்லாவே வந்து பெண்ட் பண்ணலாம். இடது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு பயிற்சி பண்ணிடலாம். 6வது பயிற்சி. இப்போ கைகள் முன்னாடி நீட்டிக்கோங்க. அப்படியே கோத்துட்டு கைகளை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிடலாம். தூக்கிட்டு காதை ஒட்டி நல்லா வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம முன்னாடி பண்ணோம்ல அதே மாதிரி தான் சைடில் வந்து நல்லா வந்து இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். ஒரு 2 வினாடி மட்டும் ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் வந்து தளர்த்திக்கலாம். வலது பக்கம், இடது பக்கம். ஒரு வலது ஒரு இடது வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டைம் அப்படின்னு வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். இடது பக்கம், வலது, தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கோங்க. ஆனால் நிறைய வந்து பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய டைம்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு 6 முறை, அப்புறம் ஒரு 3 முறை அந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மணிக்கட்டில் இருக்கிறது பண்ணுறதுலாம் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 20 முறையாவது செய்யணும். 6 6 அப்படியே பிரிச்சுக்கோங்க, இல்லை 10 10 அப்படியே பிரிச்சுட்டு நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஸ்ட்ரெச் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு 5 முறை இல்லை 6 முறை மட்டும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தளர்வு வச்சுட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே எடுத்துட்டு வெளியே எடுத்துட்டு மறுபடியும் வந்து ஒரு 6 முறை செய்யணும். தொடர்ந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்க முடியாது, கைகள் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து நீங்கள் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி செய்யுங்க.
இப்போ நம்ம டைம் பத்தாதனால தான் உங்களுக்கு வந்து நிறைய பயிற்சி சொல்லணுங்கிறதுக்காக உங்களுக்கு உடனே வந்து நான் ஒரு ஆறு டைம் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன். நீங்கள் பயிற்சி செய்யும்போது நிறைய டைம் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு எடுத்த எடுப்புலேயே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆசனம்லாம் வந்து அப்படியே செஞ்சுருவாங்க. செய்யும் போது பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயாவது பிடிச்சிக்கும், இந்த கையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல கால்லையோ இந்த மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்காக அதுக்கு முன்னாடி ஆசனங்கள்லாம் பயிறதுக்கு முன்னாடி இந்த தளர்வு பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு பண்ணோம்னா எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா சுலபமாக இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம் அண்ட் ஆல்ரெடி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகால் எதுக்காக பார்க்குறோம், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோன்றத ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி கொடுத்தோம்னா இன்னைக்கு பார்க்குற செஷனோடது ஒரு கண்டினியூவிட்டி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், காலங்கள் இல்லையா? English ல ஈஸியா பேசலாம் அப்படிங்கிறதுல முக்கியமான ஒரு குறிக்கோள் இந்த காலங்கள் அப்படிங்கிறத நீங்க பிரிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸியா நீங்க பேச ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம முன்னாடி பேசிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில நம்ம என்ன பண்றோம், காலங்கள்ல பிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ப்ரெசென்ட்ல என்ன பண்ணலாம், பாஸ்ட்ல என்ன பண்ணலாம், ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம குறிப்பா எந்த காலங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் அப்படிங்கிறது. அதாவது வரும் காலங்கள்ல எதிர்காலத்துல இருக்கக்கூடியதை எப்படி நான் பேசலாம், அதாவது இப்படி நடந்திருக்கலாம், இப்படி செய்திருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு இது பிடித்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடியதுதான் நம்ம ஃபியூச்சர். அதுலேயும் பர்ஃபெக்டா சொல்லக்கூடியது இல்லையா? பர்ஃபெக்டா போது யாரும் அதுல திருத்தம் காணக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம கிட்ட ஒரு 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு. அதுல வந்து ஒரே ஒரு டென்ஸ் என்னது ஸ்பெசிஃபிக்கா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ அந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல நமக்கு டிஃப்ரெண்ட் அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் அந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா இதை பத்தி பார்க்குறோம், பாசிட்டிவ். ஒன்ஸ் நம்ம பாசிட்டிவ்ல ஸ்ட்ராங் ஆயிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவும் இன்ட்ராகேட்டிவ்ஸும் ஈஸியா நம்ம கோப் அப் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பாசிட்டிவ்ஸ் வரும்போது நம்ம ஒரு பாசிட்டிவ் விஷயம்னாலே என்னது, முடிச்சிருவாங்க, செஞ்சிருப்பாங்க, இது வந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லையா? ஸோ அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த கரெக்டா இருக்கும் இல்லையா பாசிட்டிவ் அப்படிங்கிறது. ஸோ அப்படிங்கிறத பாசிட்டிவ்ல நம்ம எப்படி எழுதலாம்னு சொல்றேன். அது கூடவே நம்ம முக்கியமான ஹீரோ நமக்கு இருக்காங்க, யார் அது? ஆக்ஷன் வார்த்தை இல்லையா? அந்த ஆக்ஷன் வேர்ப் அவர் தான் என்ன பண்ணுவாரு, அந்த வாக்கியங்களையே ஹைலைட் பண்ணி காமிப்பாரு. அதாவது நீங்க என்னதான் ரூல் அப்ளை பண்ணாலும் சப்ஜெக்ட் அப்ளை பண்ணாலும் ஒரு ஆக்ஷன் வார்த்தையை சேர்க்கும் போது அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்குன்னா ஒரு முழுமையடையும். அது என்ன சொல்ல வருதுங்கிறது நமக்கு கொஞ்சம் ஈஸியா புரியும். அந்த ஆக்ஷன் வார்த்தையிலும் நமக்கு என்ன இருக்கு, ப்ரெசென்ட் இருக்கு, பாஸ்ட் இருக்கு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இந்த மாதிரி மூணு விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுலயுமே நமக்கு யார் அதுல நமக்கு ஆடப் ஆவாங்க, அதாவது எந்த டென்ஸ்குள்ள எந்த வேர்ப் ஃபார்ம் ஆடப் ஆவாங்க அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம சென்டென்ஸ்ல என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறோம், அதுல யார் ஆட் பண்றோங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ அதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது பாசிட்டிவ் சென்டென்சஸ் இல்லையா? ஸோ பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தை எடுத்து எழுத போகிறோம். V1, V2, V3. So V1 அப்படிங்கும் போது யாரை இண்டிகேட் பண்ணோம் அப்படின்னா ப்ரெசன்ட் ஃபார்மை இண்டிகேட் பண்ணும். ஸோ நான் என்ன V1 எடுக்கிறேன் அப்படின்னா ஸ்லீப் அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்லீப் அப்படின்னாலே ஜென்ரலாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஸ்லீப்புங்கிறது என்னது, தூக்கம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் ஸ்லீப்புங்கும் போது. அதனுடைய பாஸ்ட் ஃபார்ம் எடுக்கும் போது V2 இல்லையா? ஸோ V2ங்கிறது பாஸ்ட் ஃபார்ம். அதுல என்ன சொல்றாங்கன்னா ஸ்லெப்ட். ஸோ ஸ்லெப்ட் என்னும் போது நமக்கு ரெண்டாவது முடிஞ்சது, தூங்கினார் இல்லை தூங்கி இருப்பார் அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்படி வரும்போது தூங்கினார் அப்படிங்கிறது. இங்க வந்து V3 வந்து நமக்கு என்ன சொல்றாங்கன்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் PP. So இவங்களுமே என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்லெப்ட்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆனா இந்த இடத்துல வரும்போது நம்ம என்ன சொல்றோம்னா தூங்கி இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன் நம்ம இந்த இடத்துல மாத்தி சொல்றோம் அப்படின்னா இங்க நம்ம V3ல சொல்றோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சொல்றதால இந்த இடத்துல தூங்கி இருப்பார் சொல்றோம். இங்க ஸ்லெப்ட் பாஸ்ட்ல சொல்றதால தூங்கினார்னு சொல்றோம். பட் ஜென்ரலா நம்ம ஸ்லீப்புங்கிறது வந்து தூக்கம் அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ தூக்கம், தூங்கி இருப்பார் இல்ல தூங்கினார் அப்படிங்கிற மூணு வித்தியாசங்களோட நம்ம பார்த்தாச்சு. ஆக்ஷன் வார்த்தை இப்ப நம்ம ரெடியா எழுதியாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், ரூல்குள்ள வர போறோம். ஸோ ரூல்குள்ள வரதுக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸ் ரெடி. இப்போ அதுக்கப்புறம் யார் வேணும், மெயின் ரோல் வந்து சப்ஜெக்ட் பிளே பண்ணோம் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட யாரெல்லாம் இருக்காங்க சப்ஜெக்ட்ஸ்ல? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எதுல இருக்காங்க, சப்ஜெக்ட்ன்ற ஒரு ரோல்ல இருக்காங்க. இப்போ நம்ம சப்ஜெக்ட் எழுதாச்சு. இவங்களை தவிர யாருமே நம்ம சப்ஜெக்ட்ல கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்கன்னா யாரையும் கொண்டு வரலாம், நேமிங் பர்சன்ஸையும் கொண்டு வரலாம். ஸோ நேமிங் பர்சன்ஸ் அப்படின்னு எடுக்கும் போது என்னெல்லாம் சொல்லலாம், நமக்கு என்ன நேம்ஸ் நமக்கு தெரியுமோ அவங்களையும் கொண்டு வரலாம். ஜான், ராம். ஸோ உங்களுக்கு எந்த நேம்ஸ் யூஸ் பண்ணணுமோ நீங்கள் அவங்களையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே சப்ஜெக்ட் பிளேஸ்ல யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு ஆக்ஷன் வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூலை வந்து இங்கே எடுக்க போறோம். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் என்னது, will have. So அப்படிங்கிறது நமக்கு இங்க ரூலா இருக்கு. ஸோ நமக்கு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, வில் ஹாவ்ங்கிற ரூல் இருக்கு. ஃபாலோட் பை யார் இவங்க கூட ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னா V3, அதாவது past participle. Okay, so subject நம்மளோட ரூல் will have, இவங்களோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் V3 வருவாங்க. ஸோ அங்கே நம்ம என்ன எடுத்திருக்கோமோ அதை இங்கே ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ரூலை பர்ஃபெக்டாக எழுதிட்டோம். இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம், சென்டென்ஸ் எழுத போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் என்ன பண்றேன்னா சப்ஜெக்ட் வந்து I, we, you, தே இவங்களுக்கு பதில் நான் என்ன எடுக்கிறேன்னா நேமிங் பர்சன்ஸ் எடுக்கிறேன். லைக் நேமிங்ல பின்னு அப்படிங்கிற ஒரு நேம் எடுக்கிறேன். லைக் எனி நேம்ஸ், நீங்க எந்த நேம் வேணுமோ எடுத்துக்கலாம். So Pinnu will have பின்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா will have V3 form வந்து slept. Pinnu will have slept அப்படின்னா பின்னு வந்து தூங்கி இருப்பாள் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ பின்னு will have slept அதோட முடிச்சா பின்னு வந்து தூங்கி இருப்பாள் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதையே வந்து நான் இன்னும் ஒரு ஏதாவது ஒரு அட்ஜெக்டிவ் ஆட் பண்ண விரும்புறேன் அப்படின்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இப்போ Pinnu will have slept well. So Pinnu will slept வெல்னா என்ன நமக்கு WELL. ஜென்ரலா வந்து வெல்னும் போது கிணறு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பட் இங்க வரும்போது நமக்கு அட்ஜெக்டிவ்ல சொல்றோம். அட்ஜெக்டிவ்ல சொல்லும் போது நன்றாக அப்படிங்கிற மாதிரி. அப்போ பின்னு என்ன பண்ணிருக்காங்க? தூங்கியிருக்காங்க. எப்படி தூங்கியிருக்காங்க? நன்றாக தூங்கியிருக்காங்க இல்லையா? அப்போ பின்னு நன்றாக தூங்கி இருப்பாள் அப்படிங்கிறது. அப்ப பின்னுங்கிறது எங்க வருவாங்க? ஃபர்ஸ்ட் ஃபார்ம்லயே தான் வந்துருவாங்க. பின்னுங்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல வந்துருவாங்க. வெல் அப்படிங்கிறவங்க இவங்க எங்க வருவாங்க? செகண்ட் ஃபார்ம்ல வருவாங்க. வெல்னும் போது நன்றாக. சோ பின்னும் நன்றாக என்ன பண்ணியிருக்கா? Will have slept இல்லையா? அப்ப தூங்கி இருப்பாள். சோ இங்க தூங்கி இருப்பாள் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பின்னு அப்படிங்கிற கேர்ளோட நேம் நான் யூஸ் பண்றதால இங்க நான் வந்து அவள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் மென்ஷன் பண்றதுனால இந்த இடத்துல நான் தூங்கி இருப்பாள் சொல்றேன். இதுவே நீங்க வந்து ராம் அப்படிங்கிற கேட்டகரி யூஸ் பண்ணீங்கன்னா தூங்கி இருப்பான் அப்படின்னு கொடுங்க. இல்ல நீங்க பெரியவர்களை சொல்றீங்க, இப்ப they use பண்றீங்க, they will have slept well அப்படின்னா சோ அவர்கள் தூங்கி இருப்பார்கள் அப்படிங்கறது நீங்க சொல்லலாம். நீங்க அவர்கள் நீங்க சொல்லிட்டு இங்க தூங்கி இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க எத்தனை பேர் தெரியாது, but there are group of members அப்படிங்கும் போது நீங்க they use பண்ணிக்கலாம். ஏன்னா 2 and அபவ்ங்கிறது தான் தே. அப்ப வெறும் 2 மெம்பர்ஸ் மட்டும் இருக்காங்கன்னா என்ன மேம் சொல்லலாம் அப்படின்னா நாங்க இல்லையா, வி அப்படிங்கறத நம்ம பயன்படுத்திக்கலாம். விங்கும் போது ஏதோ 2 பேர் மட்டும், நீ நான் அப்படிங்கிற மாதிரி. அப்ப நாங்க அப்படிங்கறது அந்த வி அப்படிங்கறத யூஸ் பண்ணலாம். தேங்கும் போது மெனி, ஸோ 2 and above, 2க்கும் மேற்பட்டவர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து அவர்கள் சொல்லிக்கலாம். மத்தபடி he she எல்லாமே அவன் அவள் தான். ஐங்கிறது நான் மட்டும் மட்டும் தான் இல்லையா? இட்டுங்கிறது நமக்கு யார் வரும்? அது இது நம்ம ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸ்ல கூட சொல்லியிருக்கேன். இது யாரை இண்டிகேட் பண்ணணும்னா குறிப்பா வந்து நீங்க ஆப்ஜெக்ட்ஸோ இல்லைன்னா வந்து நம்ம கிட்ட ரிஃப்ளெக்ட் பண்ணாத விஷயங்கள், ஒரு செடி கொடிகள் எடுத்துக்கலாம், இல்ல மழை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்க இட்டுங்கிறத சொல்லிக்கலாம். ஏன்னா இட்டுங்கிறத வந்து எப்பவுமே எது சொல்லுவாங்கன்னா தமிழ் அர்த்தங்கள்ல அது அப்படி இல்லைன்னா இது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம், நீங்க அதாவது லைக் நமக்கு ஈக்குவலண்டான ஜெண்டர் கூட கம்பேரிசன் பண்ணாதீங்க இட்டுங்கிறத. ஸோ இட்டுங்கிறத வந்து ஒரு அனிமல்ஸோடையோ ஒரு பிளான்ஸோடையோ இல்லை ஒரு இயற்கை நேச்சரோடையோ நீங்க கம்பேரிட்டிவ் பண்ணி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு நம்ம என்னன்னா நமக்கு இந்த சப்ஜெக்டை ஃப்ரேம் பண்ணி ஒரு பின்னு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நேம் எடுத்து ஸோ அதுல வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் அப்ளை பண்ணி எப்படி சென்டென்ஸை மேக் பண்ணலாம் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இதே நீங்க இந்த ஸ்லீப் ஸ்லெப்ட் ஸ்லெப்டை நீங்க என்ன பண்ணலாம், ஐஎன்ஜி யூஸ் பண்ணி ஸ்லீப்பிங் அப்படிங்கிற மாதிரி மாத்தலாம். ஸோ அது வந்து கண்டினியூஸ்ல வரும். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட், அதாவது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்னும் போது அங்கே கண்டினியூஸ் வராது. ஃபியூச்சர் கண்டினியூஸ்ல நீங்க எழுதலாம், இல்ல ப்ரெசென்ட் கண்டினியூஸ்ல கூட நீங்க என்ன பண்ணலாம், ஸ்லீப்பிங், ஐ ஆம் ஸ்லீப்பிங் அப்படின்னு சொன்னா நான் தூங்கிட்டு இருக்கேன். So what are you doing அப்படி கேட்குறாங்கன்னா ஐ ஆம் ஸ்லீப்பிங், நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லையா? ஸோ இங்க நான் என்ன பண்றேன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இது. இப்போ நம்ம பாசிட்டிவ் பாக்குறதுல நம்ம என்ன பண்ணல, கொஸ்டின்ஸை வந்து மேக் பண்ணல. இதுவே நம்ம நெகட்டிவ் பார்க்குறோம், இன்ட்ராகேட்டிவ் பார்க்குறோம்னா இதே சென்டென்சஸ்ல இதே நீங்க என்ன பண்ணலாம், இன்ட்ராகேட்டிவா மேக் பண்ணலாம். அதாவது கொஸ்டினா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, what she have done, அந்த மாதிரி ஒரு கொஸ்டினா கேட்கும் போது ஸோ அப்பா வந்து அந்த பொண்ணு இதை பண்ணியிருப்பா அப்படிங்கறத இங்க சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு வேற என்ன சொல்லலாம் மேம்? இந்த இடத்துல ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணலாமா? அதாவது my self, your self அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமான்னா தாராளமா சொல்லலாம். My mother, my mother will have slept well, என்னுடைய அம்மா வந்து நன்றாக தூங்கி இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்றோம். நன்றாக தூங்கி இருப்பார்கள்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? என்னுடைய அம்மா, my mother அப்படிங்கறத சொல்றதால மரியாதைக்குரியா சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி ப்ரோனவுன்ஸ் கூட நீங்க ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கான verb form sleep, slept, slept இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுக்கிட்டு ஒரு 5 to 10 sentences homework make பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அழுகிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. எஸ், ரெண்டு வகையில பார்க்கலாம். ஒன்று, நம்ம மனசை விட்டு அழுகிறதுனால நம்ம மனசுக்குள்ள இருந்த கஷ்டம், குமுறல் எல்லாமே போயிடும் அந்த அழுகையோட. அது சும்மா பேச்சுக்கு சொல்றாங்கன்னு நினைக்காதுங்க, ஆக்சுவலாகவே அது உண்மைதான். அது கரெக்டாக கண்ணீர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம பிரெயினுக்கு தேவையான ஹாப்பி ஹார்மோன்ஸ் நிறைய செக்ரெட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அண்ட் அடுத்தபடியாக பார்த்தோம்னா நம்ம அழுகிறதன் மூலியமா நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப அதிகமாக க்ளோ ஆகும். ஒரு நாளைக்கு 2 தடவையாவது அழுகுறங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம கண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சரைசிங் தன்மை நம்ம ஃபேஸை ரொம்ப க்ளோ ஆக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால காரணமா அழுக வேண்டாம், காரணம் இல்லாம கூட அழுகலாம். ஆனா அதுக்காக யாருமே காரணமாயிடக்கூடாது. தலை ஃபுல்லா கருப்பா இருக்கிற முடிக்கு நடுவில் ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்கு, அதை பிடுங்கன்னா தலை ஃபுல்லா வெள்ளையாகுமா அப்படின்னு கேட்டா அப்படி ஆகாதுன்ற மாதிரி தான் ஒரு சில ரிசர்ச் சொல்லுது. என்னன்னா இப்போ ஒரே ஒரு வெள்ளை முடியை பிடுங்கினதுக்கு அப்புறமா அவங்க வேரோடய அதை பிடுங்கிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை அப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னு நீங்க நம்புனீங்கன்னா தலை ஃபுல்லா வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கருப்பு முடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கருப்பு முடியை பிடுங்கன்னா முடியெல்லாம் என்ன கருப்பாகுதா? இல்லை தானே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கின் ரிலேட்டட் டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஆயில் செக்ரெட் ஆகிற ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா உடனே ஃபுல்லாக உங்களுடைய ஸ்கின்னை காம்பினேஷனாக மாற்றிட முடியாது, இல்லை ட்ரையாக மாற்றிட முடியாது. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் குக்கும்பர் ஜூஸை அதிகமாக எடுத்துக்கோங்க, வெள்ளரிக்காய் ஜூஸை அதிகமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால ஆயில் செக்ரீஷனை கம்மி பண்ண முடியும். கண்ணுக்கு கீழே அதிக அளவில் கருவளையம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸ் அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. பீட்ரூட் ஜூஸ்னால கருவளையங்களை கம்மி பண்ண முடியுமா? அது அதனால மட்டும் கிடையாது, உங்கள் ஸ்கின்னே க்ளோ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எவ்வளோதான் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும்னு ட்ரை பண்ணாலும், ஜிம்முக்கு போனாலும் உங்கள் ஸ்கின் மட்டும் ரொம்ப டல்லாக இருக்குன்னா நீங்கள் மாதுளை பழம் ஜூஸ் குடிக்கணும்னு சொல்கிறாங்க. இதனால பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். டல் ஸ்கின் வரதுக்கான காரணமே பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக ஸ்கின்னுக்கு போகாதுதான். ஆனால் இந்த மாதுளை பழம் குடிக்கிறதுனால ஸ்கின்ல கண்டிப்பா பிளட்டோடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பிம்பிள்ஸ் அதிகமா வந்துருச்சேன்னு டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல ஒரு பக்கம், ஆனா நம்ம பாடியில எது வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகுனாலும் உள்ளுக்குள்ள சரியா இருக்கணும். அதனால இன்டேக்கை ப்ராப்பரா எடுத்துக்கணும்னா கேரட் ஜூஸ் அதிகமா குடிக்க சொல்றாங்க. பெர்ஃப்யூம் அடிக்கிறதுனால பிரெக்னன்சியுடைய சான்சஸ் ரொம்பவே கம்மின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் தான். ஃபேத்தலேட்ஸ், எக்ஸனோ ஈஸ்ட்ரஜென்ஸ்ன்ற மாதிரியான ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ்லாம் அந்த பெர்ஃப்யூம்ஸ்ல இருக்கிறதுனால அதை நெக்ல அடிக்கிறதுனாலயோ இல்லை நம்ம பாடியில் எங்கே அப்ளை பண்றதுனாலயோ அதை ஸ்மெல் பண்றதுனால கூட நமக்கு பிரெக்னன்சி ப்ராப்ளம்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது நிறைய ஸ்டடீஸ்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா நீங்க எதுவுமே பண்ண வேணாம், தனியாக சாக்ஸ் மட்டும் காலில் போட்டு தூங்கினாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமாவே கேட்கறதுக்கு சிரிப்பாக இருந்தாலும் நான் கூட போட்டு தூங்கினேன், நல்லா தான் தூக்கம் வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் நவம்பர் 20ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த நவம்பர் 20ல என்ன அப்படின்னா, மிகச் சிறந்த வசனகர்த்தாவாக கதை திரைக்கதை வசனம் எழுதிய வசனகர்த்தாவாக விளங்கிய ஆரூர் தாஸ் அவர்களுடைய நினைவு தினம். 2022ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி அவர்களுக்கு மிக சிறந்த திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய ஆற்றல் படைத்தவர் தான் நம்முடைய ஆரூர் தாஸ் அவர்களுங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இவர் வசனங்களை வந்து எழுதியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள்ட்ட தான் வந்து இந்த உரையாடல் எப்படி எழுதணும், கதை திரைக்கதை வசனங்கள்லாம் எப்படி எழுதணும் என்பதை வந்து அவர் தெளிவாக கற்றுக்கொண்டாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலா வந்து நம்முடைய என்.டி. ராமாராவ் மற்றும் அஞ்சலி தேவி அவர்கள் நடித்த தெலுங்கு படமான நாட்டியதாரா அப்படிங்கிற படத்துல வந்து கதை திரைக்கதை வசனம் எழுதக்கூடிய பணிக்கு வந்து தஞ்சை ராமையா தாஸ் வந்து அமர்த்தப்பட்டாருங்க. அப்ப இவர் என்ன பண்றார் அப்படின்னா ஆரூர் தாஸ் அவர்களை வந்து உதவியாளராக சேர்த்துக்கிட்டு அதுல நிறைய காட்சிகளுக்கு வந்து அதை வசனம் எப்படி எழுத வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து நிறைய காட்சிகளுக்கு வந்து ஆரூர் தாஸ் அவர்கள் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதிலும் வந்து ஆரூர் தாஸ் அவர்கள் வந்து மொழி மாற்று படங்களுக்கு உதடு அசைவுகளுக்கு ஏற்ப மிக சிறப்பாக அந்த வசனங்களை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை படைத்தவர் வந்து ஆரூர் தாஸ் அவர்களுங்க. கேதி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இவர் மொழி மாற்றம் செஞ்சு மகுடம் காத்த மங்கை அப்படிங்கிற அந்த படமாக தமிழ் படமாக வந்து அதை மாற்றுகிறார். அதுலதான் முதன் முதலா வந்து வசனம் ஆரூர் தாஸ் அப்படிங்கிறது வருங்க.
இப்படி மொழி மாற்று படங்களுக்கு எழுதி கொண்டிருந்த ஆரூர் தாஸை வந்து KL Narayanan அவர்கள் தான் என்ன பண்றாரு அப்படின்னா தமிழ் திரைப்படங்களுக்கு வந்து அழைத்து கொண்டு வராருங்க. அதுல வந்து முக்கியமா முதன் முதலா வந்து அந்த சௌபாக்கியவதி அப்படிங்கிற படத்துக்கு நம்முடைய ஜெமினி கணேசன் சாவித்திரி அவர்கள் வந்து அதில் நடித்திருப்பாங்க. அந்த படத்துக்கு வந்து ஆரூர் தாஸ் அவர்களை அவர் அறிமுகப்படுத்துறார். அவருடைய திறமையை பார்த்த ஜெமினி கணேசன் சாவித்திரி அவர்கள் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள்ட்ட வந்து அறிமுகப்படுத்துறாருங்க. அப்ப சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாவரிசை படங்கள் எல்லாத்துக்குமேங்க பார்மகளே பார், பார்த்தாலே பசி தீரும், தெய்வ மகன், அன்னை இல்லம் போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் தான் கதை வசனம் எழுதினாருங்க. அதன் பிறகு வந்து தேவர் அவர்கள், சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள் தான் வாழ வைத்த தெய்வம் படத்துக்கு இவர் கதைவசனம் எழுத வந்து பணியமர்த்துகிறார். அதன் பிறகு தொடர்ச்சியாக எம்ஜிஆர் அவர்களுடைய தாய்க்கு பின் தாரம், அதே மாதிரி தாய்க்கு தலைமகன், குடும்பத் தலைவன், தனிப்பிறவி போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் தொடர்ச்சியாக எழுதுறாருங்க. அந்த காலத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா எம்ஜிஆர் படங்களுக்கு எழுதுறவங்க வந்து சிவாஜி படங்களுக்கு எழுத மாட்டாங்கங்க. சிவாஜிக்கு எழுதுறவங்க வந்து எம்ஜிஆர் படங்களுக்கு எழுத மாட்டாங்கங்க. ஆனா இதை மாற்றி அமைத்தவர் தான் ஆரூர் தாஸ் அவர்கள். அவருடைய சொல் ஆட்சி, அந்த எழுத்து தான் வந்து இருவருக்கும் வந்து எழுதக்கூடிய அந்த வல்லமையை வந்து அவருக்கு கொடுத்தது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. அதே மாதிரி வந்து அப்ப வந்து வாகுனி ஸ்டுடியோ தயாரிப்பு நிறுவனத்துல கதைவசனம் எழுதுறவங்க வந்து ஏவிஎம்க்கு எழுத மாட்டாங்கங்க. இப்படி இருந்தக்கூடிய நிலைமையையும் வந்து மாற்றி அமைத்தவர் யாரு அப்படின்னா நம்முடைய ஆரூர் தாஸ் அவர்கள் தான். அதை மாற்றி அமைத்து தொடர்ச்சியாக பல படங்களுக்கு வந்து நம்முடைய கதைவசனம் எழுதியவர் வந்து ஆரூர் தாஸ் அவர்களுங்க. எப்படி வந்து தஞ்சை ராமையா தாஸ், அதே மாதிரி மருதகாசி, உடுமலை நாராயண கவி போன்ற பெரிய பாடலாசிரியர்களெல்லாம் இருந்தபோது நம்முடைய பட்டுக்கோட்டை அவர்கள் நுழைந்தாரோ அதுபோல பல எழுத்தாளர்கள் இருந்தாலும் அனைவருமே வந்து ஆரூர் தாஸ் தான் கதை வசனம் வேண்டும், அதற்காக நாங்கள் வெயிட் பண்றோம்னு சொல்லி படம் எடுத்த காலமெல்லாம் உண்டுங்க. அப்படி நம்ம ஆரூர் தாஸ் அவர்கள் தான் சௌபாக்கியவதி படத்துல வந்து பட்டுக்கோட்டையாருக்கு அனைத்து பாடல்களையும் எழுதுவதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த வசனகர்த்தாவாக விளங்கிய நம்முடைய ஆரூர் தாஸ் அவர்களுடைய நினைவு தினம் இந்த நவம்பர் 20ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.